அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அனைவருக்கும் மீலாது பெருநாள் நல்வாழ்த்துக்கள். அருள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆயிரத்தி ஐநூறாவது பிறந்த நாள் தினத்தை கொண்டாடுகின்ற இந்த வேளையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்தஸ்தை நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இமாம் ஷாஃபி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய ரிசாலா என்ற கிதாபில் ஒரு அருமையான ஒரு ஸலவாத்தை பதிவு செய்வார்கள். அதில் சொல்லி காட்டுவார்கள், ஃபலம் தும்சி பினா நிஅமத்துன் லஹரத் வலா பத்தனத் நில்னா பிஹா ஹல்லன் ஃபி தீனின் வ துன்யா அவு துஃபிஅ பிஹா அன்னா மக்ரூஹுன் ஃபீஹிமா வ ஃபீ வாஹிதின் மின்ஹுமா இல்லா ஓ முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபபுஹா. சொல்லி காட்டுவார்கள், உலகத்தில் எந்த நிஅமத்து நமக்கு வந்து அடைந்தாலும், அது வெளிரங்கமான உள்ரங்கமான எந்த நிஅமத்தாக இருந்தாலும், அது தீனியான உலக ரீதியான மறுமை ரீதியான உலக ரீதியான மார்க்க ரீதியான காரியமாக இருந்தாலும், அல்லது எந்த சோதனை நம்மை விட்டு நீங்கினாலும், அதற்கு காரணம் காருண்ய சீலர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் என்று இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். இன்றைக்கு பூமான் முஹம்மது ஸல்லல்லாஹு அவர்கள் பிறந்த நாளை நாம் மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்றோம். ஏன் கொண்டாட வேண்டும் என்ற சில கேள்விகள் வந்தால் அதற்கான பதில் நம்முடைய வாழ்வில் ஏற்படுகின்ற எல்லா சிறிய பெரிய எல்லா நிஅமத்துகளும் எல்லா மகிழ்ச்சிகளும், நம்முடைய வாழ்வில் நம்மை விட்டும் நீங்குகின்ற எல்லா சிறிய பெரிய சோதனைகளும் அதற்கு காரணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள்தான் என்பதை இமாம் ஷாஃபி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த சமூகத்திற்கு அழுத்தமாக சொல்லித் தருவார்கள். அல்லாஹ்வும் சொல்வான், லகது மன்னல்லாஹு அலல் முஃமினீன, முஃமின்கள் மீது அல்லாஹ் பேருபகாரம் செய்து விட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களை அனுப்பி அனுப்பியதுதான் பேருபகாரம். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுவான், குல் பி ஃபضலில்லாஹி வ பிரஹ்மதிஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு. நபியே, அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய ஃபதுலை கொண்டும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை கொண்டும் அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும். நமக்கு அல்லாஹ் தந்த மிகப்பெரிய ஃபதுல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள். அல்லாஹ் நமக்கு தந்த மிகப்பெரிய ரஹ்மத் காருண்ய சீலர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் தான். அவர்களை விட ஒரு பெரிய ரஹ்மத் எதுவும் இல்லை. அவர்களை விட பெரிய ஃபதுல் நமக்கு எதுவும் இல்லை. அவர்கள் மூலமாக தான் அல்லாஹ் நமக்கு ஹிதாயத்தை தந்தான், ஷரியத்தை தந்தான், குர்ஆனை தந்தான், அனைத்தையும் தந்தான். நாளை மறுமையில் ஷஃபாஅத்தையும் அவர்கள் மூலமாகத்தான் நமக்கு கிடைக்கும். அவர்கள் இல்லாமல் இம்மை மறுமையினுடைய எந்த வெற்றியும் நமக்கு கிடையாது என்பதை நாம் முழுமையாக விளங்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விளங்கி நேசித்து பின்பற்றுகின்ற நல்ல நசீபை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.